தீபத்தூண் விவகாரத்தில் திமுக செய்யும் அடுத்த அரசியல். எங்கள் ஆட்சி நடக்கும் வரை முருக பக்தர்களை மலைமேல் ஏற விடமாட்டோம். உச்ச நீதிமன்றத்திற்கு மீண்டும் பறந்த அதிரடி மனு. சனாதனத்துக்கு எதிரான அரசியல் செய்யும் திமுகவுக்கு ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்த ஷாக்கிங் நியூஸ். வணக்கம் நண்பர்களே. ஜி ஆர் சுவாமிநாதனின் உத்தரவுக்கு எதிராக தீபத்தூணில் தீபமேற்ற விடவே மாட்டோம் என்று திமுக அரசு தடை போட்ட நிலையில் அதன் பிறகு மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த நீதிபதிகளும் தீபம் ஏற்ற அனுமதி கொடுத்தார்கள். என்றாலும் அதை எதிர்த்து இப்போது வரை திமுகவினர் உச்ச நீதிமன்றத்திற்கு செல்லவில்லை. காரணம், இந்த விவகாரத்தின் பின்னணியில் என்ன நடக்கிறது, எதற்காக திமுக தடை போடுகிறது என்பது குறித்த அனைத்து தகவல்களையும் மதுரை உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றத்திற்கு தெரிவித்து விட்டார்கள். அதன் காரணமாக ஆன்மீகத்துக்குள் திமுக அரசியல் செய்வதற்கு உச்ச நீதிமன்ற வட்டாரங்களிலும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளதாம். அதனால்தான் தீபத்தூண் விவகாரத்தில் மீண்டும் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தால் அது திமுகவுக்கு பின்னடைவாகிவிடும் என்பதை புரிந்து கொண்ட mk.stalin தற்போது அடக்கி வாசிக்க தொடங்கிவிட்டார். என்றாலும் இந்த வழக்கில் மதுரை உயர்நீதிமன்ற இரண்டு அமர்வு நீதிபதிகளான ஜெயச்சந்திரன், ராமகிருஷ்ணன் அளித்த தீர்ப்பில் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் போது குறைவான பக்தர்களை மட்டுமே அனுமதிக்க வேண்டும், தொல்லியல் துறையும் காவல்துறையும் கலந்து முடிவெடுக்குமாறு உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் தீபத்தூண் வழக்கின் மனுதாரரான rama ravikumar தற்போது உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அனுமதி கொடுத்துள்ளார்கள். ஆனால் குறைந்த பேர் மட்டுமே அங்கு செல்ல வேண்டும் என்று கூறியவர்கள் இப்போது எத்தனை பேரை அனுமதிக்கலாம் என்பதை தொல்லியல் துறையுடன் தமிழக அரசு ஆலோசிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். இதை ஏற்கவே முடியாது. தமிழக அரசை பொறுத்தவரை முருக பக்தர்களை பழிவாங்க திட்டமிட்டு வருகிறார்கள். அதனால் தொல்லியல் துறையுடன் தமிழக அரசு சேர்ந்து கலந்து ஆலோசித்தால் கார்த்திகை தீபம் ஏற்றும் அன்று முருகன் கோவிலுக்கு எந்த பக்தர்களும் கூட செல்லக்கூடாது என்று கூட தமிழக அரசு தடை போடுவார்கள். அதனால் பக்தர்களுக்காக தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படுவதால் அவர்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும். தீபத்தூணில் தீபம் ஏற்றும் போது மக்கள் மனமுருகி முருகனை தரிசனம் செய்ய வேண்டும். பக்தர்களுக்காக தீபம் ஏற்றப்படும் போது அவர்கள் இல்லாமல் அதிகாரிகள் மட்டும் இடம்பெற்றால் எப்படி அது ஆன்மீகமாகும்? அதனால் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தமிழக அரசின் தொல்லியல் துறையும் கலந்து முடிவெடுக்க வேண்டும் என்று கூறியிருப்பதை நீக்கிவிட்டு தீபம் ஏற்றும் போது பொதுமக்கள் அனைவரும் முருகன் கோவிலுக்கு மலை மீது ஏறுவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று உத்தரவிடுமாறு அந்த மேல்முறையீட்டு மனுவில் rama ravikumar தெரிவித்திருக்கிறார். இந்த மனு மீதான விசாரணை விரைவில் உச்சநீதிமன்றத்தில் வரவுள்ளது. அடுத்த செய்தி. சனாதன தர்மத்தை மனதில் கொண்டே தீர்ப்பளிப்பேன், திமுகவுக்கு ஷாக் கொடுத்த ஜி.ஆர்.சுவாமிநாதன். தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் இந்து சனாதன தர்மத்துக்கு எதிராக இருக்கிறார்கள்.
திமுகவின் முதலமைச்சர் ஸ்டாலின் சனாதனத்தை டெங்கு, மலேரியா, கொசு போன்று ஒழிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். ஆனால் சனாதன தர்மம் என்றால் என்ன, அது எதற்காக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என்கிற எந்த ஒரு விஷயமும் இவர்களுக்கு தெரியாது. இந்துக்கள் பின்பற்றுவதால் அதை இவர்கள் எதிர்க்கிறார்கள். ஆனால் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதியான ஜி ஆர் சுவாமிநாதன் சனாதன தர்மத்தை தீவிரமாக பின்பற்றுகிறார். இது குறித்து அவர் கூறுகையில், நான் முழுமையான ஆன்மீக சிந்தனை கொண்டவன், ஆன்மீகத்தின் வழியில் பயணிப்பவன். குறிப்பாக சனாதன தர்மத்தை எனது மனதில் கொண்டே வாழ்ந்து வருகிறேன். இதை யார் பின்பற்றினாலும் அவர்கள் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள், மற்றவர்களுக்கு தீங்கிழைக்க மாட்டார்கள். அதற்காகவே இந்த சனாதன தர்மம் இயற்றப்பட்டது என்று கூறியுள்ள ஜி ஆர் சுவாமிநாதன், இந்த சனாதன தர்மத்தை பின்பற்றியே மீதமுள்ள பதவி காலத்திலும் நான் பணியாற்றப் போகிறேன். அப்படி செயல்பட்டால் மனசாட்சிப்படி யாருக்கும் தீங்கிழைக்க தோன்றாது. அதனால் அனைவரும் சனாதன தர்மத்தை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். என்னை பொறுத்தவரை இனிவரும் காலங்களில் சனாதன தர்மத்தை மனதில் கொண்டே நான் தீர்ப்பளிப்பேன் என்றும் தனது நிலைப்பாட்டை திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன். தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் சனாதன தர்மத்துக்கு எதிராக இருக்கும் நிலையில் ஜி ஆர் சுவாமிநாதனோ சனாதன தர்மத்தை மனதில் கொண்டே தீர்ப்பளிப்பேன் என்று தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி திமுகவுக்கு தனது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார். அடுத்த செய்தி, திமுக ஆட்சியை அகற்றுவதற்காக விஸ்வ இந்து பரிஷத் எடுத்த தீர்மானம். தமிழ்நாட்டில் திமுக அரசுக்கு பொதுமக்கள் மத்தியில் மட்டுமின்றி இந்துத்துவ அமைப்புகள் மத்தியிலும் நாளுக்கு நாள் எதிர்ப்பு அதிகரித்து வருகிறது. குறிப்பாக திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் mk.stalin செய்த அரசியல் ஒட்டுமொத்த இந்துக்களையும் டென்ஷன் ஆக்கிவிட்டது. இந்த நேரத்தில் விஸ்வ இந்து பரிஷத் திமுக அரசுக்கு எதிராக ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. அது குறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்து கோவில்களை அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிப்போம் என்று எந்த கட்சி தேர்தல் அறிக்கை கொடுக்கிறதோ அவர்களுக்கு இந்துக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதோடு திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் அதை நிறைவேற்ற விடாமல் தடுத்து தமிழக முதலமைச்சருக்கு நாங்கள் கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறோம். இஸ்லாமியர்களின் ஓட்டுக்காக இந்துக்களை அவமதிக்கும் முதலமைச்சர் mk.stalin கிறிஸ்தவர்களின் ஓட்டுக்காக மதசார்பு வழிபாட்டு கட்டிடங்களுக்கு மாவட்ட ஆட்சியரிடம் தடையில்லா சான்றிதழ் பெற வேண்டும் என கூறுகிறார். ஆனால் இந்த அரசாணை நீதிமன்றம் தடை போட்டு விளக்கம் கேட்டு கோட்டைக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ள நிலையில் இந்த அரசாணையை mk.stalin திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கும் விஸ்வ இந்து பரிஷத், வாக்கு வங்கி அரசியலுக்காக முதலமைச்சர் mk.stalin கொடுக்கும் வாக்குறுதிகள் நாட்டின் பன்முகத்தன்மையை கெடுத்துவிடும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மதவாத மோதலுக்கு இடமில்லை என்று சொல்லிக்கொண்டு இவரே மதவாத மோதலை ஏற்படுத்தி விடுகிறார். அனைவருக்கும் பொதுவான அரசியல் செய்வதாக சொல்லிக்கொண்டு இந்துக்களுக்கு எதிரான அரசியல் செய்கிறார். அதனால் வரப்போகிற தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள இந்து மக்கள் திமுகவுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும். இனிமேல் திமுக ஆட்சியை தமிழ்நாட்டில் வரவிடவே கூடாது என்று விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார்கள்.
அடுத்த செய்தி. சட்டமன்ற தேர்தல் வரை jananayagan ரிலீஸ் ஆகாது, தவெக தொண்டர்கள் கடும் அதிர்ச்சி. கடந்த முப்பது ஆண்டுகளாக சினிமாவில் நடித்து வந்த விஜய் தமிழ்நாட்டு மக்களுக்காக எந்தவித நன்மைகளும் செய்ததில்லை. மக்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுத்ததில்லை, போராட்டங்கள் நடத்தியதில்லை. என்றாலும் அரசியலில் குதித்து ஒரே தேர்தலில் வெற்றி பெற்று எம்ஜிஆர் போன்று முதலமைச்சராக போகிறேன் என்று களமிறங்கியிருக்கிறார். என்றாலும் விஜயின் அரசியல் மீதும் அவர் செயல்பாட்டின் மீதும் யாருக்கும் நம்பிக்கை இல்லை. அதன் காரணமாகவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருகிறேன் என்று கூறிய போதும் அவரது கூட்டணிக்கு எந்த கட்சிகளும் செல்லவில்லை. இதனால் தனி மரமாக்கப்பட்டுள்ளார் விஜய். இந்த நேரத்தில் அவர் நடித்துள்ள jananayagan படமும் முடக்கப்பட்டிருக்கிறது. பொங்கலுக்கு வெளியிட திட்டமிட்ட இந்த படத்திற்கு சென்சார் போர்டு செக் வைத்த நிலையில் நீதிமன்றத்திற்கு ஓடியது படக்குழு. ஆனால் இப்போது சென்சார் போர்டு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருப்பதால் jananayagan படம் வசமாக சிக்கிக் கொண்டுள்ளது. இன்று இப்படம் குறித்த வழக்கு விசாரணை வந்தபோது சென்சார் போர்டு தாக்குதல் செய்துள்ள மேல்முறையீட்டு மனுவின் தீர்ப்பு வெளியாகியிருக்கிறது. அதில் jananayagan படத்திற்கு உடனடியாக யுஏ சான்றிதழ் கொடுக்குமாறு கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி தனி நீதிபதி ஆஷா உத்தரவிட்டிருந்தார். ஆனால் அதை இன்று சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துவிட்டது. அதோடு சென்சார் போர்டின் மேல்முறையீட்டு மனுவை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அடுத்தபடியாக இந்த வழக்கு விசாரணை தனி நீதிபதிக்கு மாற்றப்பட்டு மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளது. அதனால் jananayagan படத்தின் வெளியீடு பிப்ரவரி மாதத்தில் கூட நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்று தெரிய வந்துள்ளது. அதோடு மேல்முறையீட்டு மனு விசாரணை அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டால் சட்டமன்ற தேர்தல் முன்பு இந்த படம் திரைக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்கிற தகவல்களும் வெளியாகியுள்ளன. இப்படி விஜயின் jananayagan படத்துக்கு சிக்கலுக்கு மேல் சிக்கல் வந்து கொண்டிருப்பதால் அவரது கட்சி தொண்டர்கள் சோர்வடைந்து விட்டார்கள். குறிப்பாக விஜயை நம்பி எந்த ஒரு கட்சிகளும் கூட்டணிக்கு வராததால் அதிர்ச்சியில் காணப்பட்ட விஜய் கட்சி தொண்டர்கள் தற்போது jananayagan படத்தையும் வெளியே வராமல் முடக்கிவிட்டதால் மேலும் அதிர்ச்சியடைந்திருப்பதோடு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு டெபாசிட்டே கிடைக்காதோ என்று கலவரமடைந்துள்ளார்கள். அதோடு இந்த படத்தில் மத ரீதியாக சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதனால்தான் சென்சார் போர்டு தொடர்ந்து ஆட்சேபனை தெரிவித்து வருகிறதாம். அதுபோன்ற விஷயங்களை முழுமையாக நீக்கினால் மட்டுமே இந்த படத்தை வெளியிடுவதற்கு அனுமதிக்க முடியும் என்றும் தங்கள் வாதத்தை அடுத்தடுத்து முன்வைக்கப் போவதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் ஒருவேளை தேர்தலுக்கு பிறகு விஜயின் jananayagan படம் திரைக்கு வந்தாலும் கூட கண்டந்துண்டமாக கத்தரித்து அந்த படத்தை உயிரற்ற ஒரு உருவமாகத்தான் வெளியிட வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் தெரிய வந்துள்ளது.